அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் எண்பத்தி ஏழு, பகைமாட்சி. குறள் எண் எட்நூற்று அறுபத்தி ஆறு. காணாச் சினத்தான் கழிபெரும் காமத்தான் பேணாமை பேணப்படும். காணாச் சினத்தான் கழிபெரும் காமத்தான் பேணாமை பேணப்படும். ஒருவன் தன்னையும் பிறரையும் அறியாத கோபம் உடையவனாகவும் மிகுந்த காமமும் உடையவனானால் பகைவரால் எளிதில் வெல்லப்படுவான். ஒருவன் தன்னையும் பிறரையும் அறியாத கோபம் உடையவனாகவும் மிகுந்த காமமும் உடையவனானால் பகைவரால் எளிதில் வெல்லப்படுவான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.